ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோருக்கிடையே சந்திப்பு ஒன்று நடந்துள்ளது.
இரு நாடுகளிலும் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் மற்றும் இருதரப்பு உறவுகளை மேலும் மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்து இருவரும் கலந்துரையாடியுள்ளனர். இந்நிலையில் உயர்ஸ்தானிகரை சந்தித்தது மகிழ்ச்சி அளிப்பதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எங்கள் நீண்டகால நட்பையும் இந்தியாவுடனான வலுவான இருதரப்பு உறவுகளையும் பெரிதும் மதிக்கிறது என்றும் கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்த ஆவலுடன் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் இந்த சந்திப்பை உறுதிப்படுத்தியது. உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இந்திய மாளிகையில் நாமல் ராஜபக்சவை வரவேற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் இலங்கையில் தற்போதைய முன்னேற்றங்கள் மற்றும் இரு நாடுகளும் பகிர்ந்து கொள்ளும் பரந்த அளவிலான இருதரப்பு கூட்டாண்மை ஆகியவற்றை உள்ளடக்கிய வகையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasinghe வையும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சந்தித்து பேசியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் முன்னணி பத்திரிகையான நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை மீது பதினைந்து பில்லியன் டொலர் மான நஷ்ட ஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
இதுகுறித்து ட்ரம்ப் தெரிவித்ததாவது: நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை நீண்ட காலமாக என்னை பற்றி அவதூறு பரப்பி வருகிறது. அந்த பத்திரிகை மீது பதினைந்து பில்லியன் டொலர் மான நஷ்ட ஈடு கோரி வழக்கு தொடர்கின்றேன். தீவிர இடது ஜனநாயக கட்சியின் ஊதுகுழலாக செயற்பட்டு வருகிறது. என்னை பற்றியும் எனது குடும்பத்தை பற்றியும் மற்றும் வணிகத்தை பற்றியும் பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தி செய்தி வெளியிடுகிறது என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.